Jothimani MP ஆகிறதுக்கு காரணமே செந்தில் பாலாஜி தான். வேணும்னா ஒரு சவால் விட்டு சொல்கிறேன், விஜய் வந்து இவங்க தான் என்னுடைய மாவட்ட நிர்வாகிகள் சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா டிக்ளேர் பண்ணிட்டார்ல. இந்த மாவட்ட நிர்வாகிகளை வந்து விஜய் காப்பாற்றிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால தான் நான் சொல்கிறேன், இப்போ காங்கிரஸ் கட்சியிலேருந்து தூக்கும் போது பார்த்தீங்கன்னா டிவிகளை வந்து தூக்க முடியாதா? அதுதான் நான் சொல்கிறேன். இந்த இடத்துல வந்து ஏன்னா வந்து செந்தில் பாலாஜியோட அரசியல் வந்து அப்படி தான் இருக்கும். அது இதெல்லாம் சகஜமான விஷயம். நீங்கள் வேணால் ஒரு 2 பேரும் டிஎம்கேல இழுத்துங்க, டிஎம்கேல இருந்து அவங்க ஏதாவது சொல்ல போகிறாங்களா என்ன? அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கட்சியில் வந்து ஒருத்தர் விலைக்கு வந்து அண்ணன் நான் வந்து திமுகவில் வந்து இணையறேன்னு சொல்லும்போது அதை வந்து அவர் அதை செய்கிறார் அவர். அது நீங்கள் சொல்லலாம், இது வந்து செந்தில் பாலாஜி தான் செஞ்சார். செந்தில் பாலாஜி இது மட்டும் இல்லை, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடுத்தடுத்த அரசியல் நிறைய பண்ணுவார், நெருங்க நெருங்க. ஏன்னா அவர் பொறுப்பு அவர் தான். அரசியலில் வந்து பல உத்திகள் இருக்குது சார். நீங்கள் வந்து ஒட்டுமொத்தமாக கட்சியை கலைச்சிட்டு வந்து சேர்ந்தா கூட அதை வரவேற்பாங்க. இல்லை இல்லை நாங்கள் வந்து அதெல்லாம் செய்ய மாட்டோம் சொல்ல முடியாது. நீங்கள் கட்சி கூட்டணின்னா தொகுதி உடன்பாடு, எத்தனை தொகுதி உங்களுக்கு வேணும்? இப்போ நீங்கள் கேட்குறீங்க 114 கொடுத்தா வாங்கிக்கோங்க, கொடுக்கலாம். நீங்கள் வேலைக்கு போய் தனியாக நின்றுங்க. தனியாக போனால் தேடுவீங்களா? நீங்கள் ஒரே ஒரு எம்எல்ஏ ஜெயிக்க முடியாது காங்கிரஸ். அந்த அளவுக்கு கட்சியை பலவீனமாக வச்சுட்டு இருக்கீங்க. அது இதான் உண்மைதானே இது. நீங்கள் விலைக்கு போய் ஒரே ஒரு சட்டமன்ற தேர்தல் வெற்றி பெறுங்க பார்க்கலாம், அதுக்கான வாய்ப்பே இல்லை. நகர்ப்புறங்களில் தான் அவர் பேசுகிறாரு, அதுவும் 3 நிமிஷம் 4 நிமிஷம் தான் வச்சுங்க. ஆனால் சென்னையில் நீங்கள் பிரச்சாரமே பண்ணலாம் கூட சென்னையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து திமுகவோட கோட்டை சென்னை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜய் தான் செகண்ட் பிளேஸ். தேர்ட் பிளேஸ் வந்து அதிமுக போகிறதுக்கான காரணம் என்ன சொல்றீங்க? முழுக்க முழுக்க காரணம்னா அதிமுக பலவீனம், தவெக பலம் கிடையாது. விஜய் பிரச்சாரத்துக்கே போகலாம், சென்னையில் பண்ணலாம் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பிளேஸ் வருது. அதுக்கு காரணம் என்ன கேட்டீங்கன்னா அதிமுக பலவீனம் தான். அங்கே நிர்வாகிகளே யாரும் செயல்படல சார் அதிமுக. சென்னையில் அண்ணன் ஜெயக்குமார் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா காக்காக்கு சோறு வச்சுட்டு இருக்காரு. காக்காக்கு தண்ணி வைக்கிறதும் சோறு வைக்கிறதும் அதை வந்து ரீல்ஸில் போட்டு இருக்கிறாரு. என்ன வெக்கக்கேடு பாருங்க. விஜய் பிரச்சாரமே பண்ண கூட பார்த்தீங்கன்னா வந்து திமுகவுடைய கோட்டையிலேயே ஓட்டை போடுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வாக்களிப்பாங்க விஜய்க்கு. ஏன்னா நகர்ப்புறத்தில் இது தேவையே இல்லை, எந்த கட்டமைப்பும் தேவையில்லை நகர்ப்புறத்துக்கு. சென்னையை பொறுத்த வரைக்கும் கட்டமைப்பு கூட தேவை கிடையாது. சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிமுக பலவீனம் தான் தவெகவோட பலம்.
ரியல் ஒன் உறவுகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் cheguevara Jaishankar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்
இப்போ வந்து செந்தில் பாலாஜி அப்படிங்கும் போதுதான் இப்போ கரூர்ல வந்து செந்தில் பாலாஜி செய்த ஒரு நிகழ்வு வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் இடையில ஒரு மோதலை உருவாக்குவதாகவே இருந்துகிட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, காங்கிரஸ் கட்சியுடைய கரூர் மாவட்ட நகர மகளிர் அணி தலைவியாக இருந்த கவிதாவை செந்தில் பாலாஜி திமுகவில் இணைச்சிருக்காங்க. ஜோதிமணி எம்பி கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்காங்க. அதாவது கூட்டணி தர்மம் அப்படிங்கிறத ரெண்டு கட்சிகளுமே கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைக்கிறாங்க.
சார். இந்த ஜோதிமணி எம்பி ஆகிறதுக்கு காரணமே செந்தில் பாலாஜி தான். செந்தில் பாலாஜி ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, இவங்களெல்லாம் அங்கே வந்து அரசியல் வந்து கடந்த கால அரசியல் தெரியுமான்னு தெரியல. வைகோ சிறையில் இருக்கும்போது தம்பி ஜாமீன்ல வா, தம்பி பிணையில வா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே வந்து வேண்டுகோள் வைக்கிறாரு, அவர் வந்து மறுக்கிறாரு. சிறையிலே போய் சந்திக்கிறார். யார்? கலைஞரே போய் சந்திச்சு வேண்டுகோள் வைக்கிறாரு, பெயிலில் வாப்பா, பெயிலில் வான்னு சொல்லி கேட்கிறாரு. அவர் நான் அடம் பிடிக்கிறாரு. இந்த பக்கம் சொல்லிட்டே இருக்கும்போது இங்கே கட்சி கரையுது. எங்கே கட்சி கரையுது?
மதிமுக இருக்கக்கூடியவர்கள்
மதிமுக திமுக வந்து போய் சேர்றாங்க. இது வேற சார். அது நீங்கள் உங்களை தக்க வச்சுக்கணும். அதை தான் நான் சொன்னேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. நான் என்ன சொன்னேன்னு கேட்டிங்கன்னா, வேணும்னா ஒரு சவால் விட்டு சொல்கிறேன், விஜய் வந்து இவங்க தான் என்னுடைய மாவட்ட நிர்வாகிகள் சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா டிக்ளேர் பண்ணிட்டார்ல. இந்த மாவட்ட நிர்வாகிகளை வந்து விஜய் காப்பாற்றிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால தான் நான் சொல்கிறேன், இப்போ காங்கிரஸ் கட்சியிலேருந்து தூக்கும் போது பார்த்தீங்கன்னா டிவிக்கில் வந்து தூக்க முடியாதா? அதுதான் நான் சொல்கிறேன். இந்த இடத்துல வந்து ஏன்னா வந்து செந்தில் பாலாஜியோட அரசியல் வந்து அப்படி தான் இருக்கும். யாரை வேணாலும் தூக்குவார். அது கடந்த காலத்தில் நடந்துருக்கு சார். கேண்டிடேட்டுங்களே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்போ ஒரு அண்ணா திமுக இருக்கிறது, திமுக கேண்டிடேட்டே வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் பிரச்சாரத்துக்கு வர முடியாத ஒரு சூழல் ஏற்படுது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த உள்குத்து அரசியல் நிறைய பண்ணக்கூடிய ஆள். அவர் செல்வாக்கு இருக்குது. அதே சமயத்தில் அது சும்மா வந்துருமா அந்த செல்வாக்கு? இப்போ பயம் என்பது மரியாதை என்பது, மரியாதை கலந்த பயம்ன்றது அது வந்து இருக்கு.
என்ன கேள்வி அப்படின்னா, செந்தில் பாலாஜி செய்த விஷயத்தின் மூலமாக காங்கிரஸ் திமுக கூட்டணியில வந்து விரிசல், உறவுல விரிசல் ஏற்பட்டு விடக்கூடாது.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார். இங்கே இந்த காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் சொல்லலை, இதெல்லாம் வந்து சும்மா அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இதெல்லாம் சகஜமான விஷயம். நீங்கள் வேணால் ஒரு 2 பேரும் டிஎம்கேல இழுத்துங்க, டிஎம்கேல இருந்து அவங்க ஏதாவது சொல்ல போகிறாங்களா என்ன? நீங்கள் வேணால் 2 பேரும் டிஎம்கேல இருந்து இழுத்துங்க வேணா. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கட்சியில் வந்து ஒருத்தர் விலகி வந்து அண்ணன் நான் வந்து திமுகவில் வந்து இணையறேன்னு சொல்லி சொல்லும்போது அதை வந்து அவர் அதை செய்கிறார். அவர் அது நீங்கள் சொல்லலாம், இது வந்து செந்தில் பாலாஜி தான் செஞ்சார். செந்தில் பாலாஜி இது மட்டும் இல்லை, இன்னும் கடைசி இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடுத்தடுத்த அரசியல் நிறைய பண்ணுவார், நெருங்க நெருங்க. ஏன்னா அவர் பொறுப்பு அவர் தான். மேற்கு மாவட்டங்களுக்கு மேற்கு மண்டலத்துக்கு அவர் தான் பொறுப்பு. அவர் வந்து சொல்கிறத வந்து பார்த்தீங்கன்னா கட்சி தலைமை எடுத்துக்கும். காரணம் இன்னும் ஒரு படி மேலே சொல்கிறேன், சிறையில் இருக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா அவர் வந்து அணி மாறாமல் கட்சி மாறாமல் விசுவாசமாக இருந்தார். உண்மைதானே இது? அப்போ திமுக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அச்சுறுத்தல் எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் சிறையில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்த போதும் அவர் அணி மாறாமல் விசுவாசத்தை காட்டினார். அப்போ இன்னும் கொஞ்சம் கூடுதலாக அந்த கட்சியில் வந்து அவருக்கு மதிப்பு இருக்குதானே. அதனால் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதெல்லாம் ஒரு பேச்சே கிடையாது. நீங்கள் தக்க வச்சுங்க சார். உங்கள் கட்சியிலேருந்து ஒருத்தன் விலைக்கு போகிறான்னு சொன்னால் அது அசிங்கமாக இல்லை உங்களுக்கு? முதல்ல காங்கிரஸ்க்கே சொல்கிறேன், உங்கள் கட்சியிலேருந்து ஒருத்தர் விலைக்கு போகிறாங்கன்னா நீங்கள் விலைக்கு போகாத வச்சுங்க. அப்போ நாங்கள் விஜய் தரணி வந்து பிஜேபிக்கே போயிட்டாங்க, அதுக்கு என்ன செய்வீங்க
இல்ல, பிஜேபி வந்து கூட்டணியில கிடையாது, அவங்க இருக்கிறது திமுக காங்கிரஸ் கூட்டணி.
சார்? அரசியல் வந்து பாருங்க, நல்லா என்னதான் கூட்டணி இருந்தாலும் ஒருத்தர் விலகி வந்து இப்போ நான் சொல்ல செந்தில் பாலாஜி சொல்கிறாரு, நாங்கள் கூப்பிடவே இல்லை, அவர் விலகி வந்து வராரு, வரவர் நான் எப்படி வந்து நான் மறுக்க முடியும்? இது சகஜமாக போவாங்க. கட்சி மாறுறதுன்றது கேட்டால் வந்து தாராளமாக இப்போ இதில் வந்து கூட காங்கிரஸ்லேருந்து இப்போ வந்து திமுக வந்து காங்கிரஸ்க்கு வரேன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் இழுத்துங்க தாராளமாக.
இல்ல பாத்தீங்கன்னா நீலகிரியில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரத்துல ஈடுபடும் போது காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் இடையில ஒரு மோதல் இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, காங்கிரஸ் தலைமையை பொறுத்த வரைக்கும் டெல்லி மேலிட பொறுப்பாளர், அது தமிழகத்துக்கான தேர்தல் பொறுப்பாளரை பொறுத்த வரைக்கும் சோ 117 தொகுதிகள் சரிபாதி தொகுதியில காங்கிரசுக்கு கொடுக்கணும், ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையில வைக்க தொடங்கிட்டாங்க. மோதல் இருக்கிறது அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைத்த ஒரு சில நாட்களுக்குள்ளாரவே காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஒருவர் திமுகவுக்கு கொண்டு வரப்படுகிறார். அப்போ திமுக காங்கிரசுக்கு செக் வைக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி உருவாகும்.
அப்படி இல்லை சார். இது வந்து அரசியலில் வந்து இதெல்லாம் சர்வசாதாரணம் சொல்லுவாங்கல்ல, அப்படி தான் இதெல்லாம்.
அரசியலில் வந்து பல உத்திகள் இருக்குது சார். நீங்கள் வந்து ஒட்டுமொத்தமாக கட்சியை கலைச்சிட்டு வந்து சேர்ந்தா கூட அதை வரவேற்பாங்க. இல்லை இல்லை நாங்கள் வந்து அதெல்லாம் செய்ய மாட்டோம் சொல்ல முடியாது. நீங்கள் கட்சி கூட்டணின்னா தொகுதி உடன்பாடு, எத்தனை தொகுதி உங்களுக்கு வேணும்? இப்போ நீங்கள் கேட்குறீங்க 114 கொடுத்தா வாங்கிக்கோங்க, கொடுக்கலாம். நீங்கள் வேலைக்கு போய் தனியாக நின்றுங்க. தனியாக போனால் தேடுவீங்களா? நீங்கள் ஒரே ஒரு எம்எல்ஏ ஜெயிக்க முடியாது காங்கிரஸ். அந்த அளவுக்கு கட்சியை பலவீனமாக வச்சுட்டு இருக்கீங்க. அது இதான் உண்மைதானே இது. நீங்கள் விலகி போய் ஒரே ஒரு வந்து ஒரு சட்டமன்ற தேர்தலில் ஜெயிங்க, வெற்றி பெறுங்க பார்க்கலாம். அதுக்கான வாய்ப்பே இல்லை, எந்த செயல்பாடும் கிடையாது. அதனால் வந்து பார்த்தா என்ன இப்போ நான் கேட்குறேன், நீங்கள் சரி இப்படி இருக்கீங்களா, நீங்கள் கட்சியில் இருக்கிற நிர்வாகியே சேர்த்துக்கிறாங்க. எங்கள் திமுக அரசை எதிர்த்து ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுங்களேன். நீங்கள் ஒரு ஒரு ஆட்சிக்கு எதிரான ஒரு ஆர்ப்பாட்டம், ஆட்சிக்கு எதிரான கேட்டால் ஆட்சியில் இருக்கிற ஏதாவது ஒரு சில குறைகளை சொல்லி எங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒரு போராட்டம் பண்ணுங்களேன். பண்ணல நீங்கள். அப்போ என்ன அர்த்தம்னு கேட்டால் நீங்கள் வந்து எல்லா விஷயத்துக்கும் உடன்பட்டு நீங்கள் போகிறீங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்கள் கட்சியிலேருந்து விலகி ஒருத்தர் வராரு, நான் வந்து இன்னிலேருந்து நான் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நான் வந்து சேர போகிறேன்னு சொல்லும்போது அவங்க இல்லை இல்லை முடியாதுன்னு சொல்ல முடியுமா? இல்லை நீங்கள் போய் ராகுல் காந்தி கிட்ட போய் கையெழுத்து வாங்கிட்டு வாங்க, selvaperunthagai கிட்ட வந்து லெட்டர் வாங்கிட்டு வாங்க சொல்லுவாங்க. வந்தால் நினச்சிப்பாங்க, அவ்வளோதான். இது எல்லாம் சகஜமாக நடக்கும் சார். அதான் நான் சொன்னேன்ல, வைகோ கூட போய் வந்து இணக்கமாக பேசிட்டு தான் இருக்கிறாரு. இந்த பக்கம் வந்து கட்சி ஒரு பக்கம் ஃபுல்லாகவே காலி ஆயிடுச்சு. அவர் இருக்கும்போது உள்ளே இருக்கும்போது கட்சி காலி ஆகுது. அதுக்கு என்ன செய்ய முடியும்?
இப்போ ஜோதிமணி அவர்கள் கடுமையான விமர்சனத்தை ஒரு பக்கம் வைக்கிறாங்க. ஆனா தமிழக காங்கிரஸ் தலைவர் selvaperunthagai இது குறித்து எந்த விதமான ஒரு விமர்சனத்தையோ எதுவுமே கொடுக்கல.
மாவட்ட அரசியல் இதெல்லாம் மாவட்ட அரசியல் சார். இது வந்து ஜோதிமணி பொறுத்த வரைக்கும் அவங்க இப்போ நான் கேட்குறேன், இப்போ பேசலாம், இதே கூட்டணி நீடிக்குதுன்னு வச்சுங்களேன், 2029 நெருக்கத்தில் வந்து பேச சொல்லுங்க பார்க்கலாம். ஜோதிமணி செந்தில் பாலாஜி இல்லைன்னா அங்கே ஜெயிக்க முடியாது, உண்மை அது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மாவட்ட அரசியல் நடக்கும்போது அங்கே தள்ளு முள்ளு நடக்குது இல்லை, அதனால வந்து இப்போ மாவட்ட அரசியல் வச்சு இவங்க பேசுறது. selvaperunthagai என்ன ரியாக்ட் பண்ணுவார் சொல்லுங்க பார்க்கலாம். அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க அங்கே வந்து உட்கட்சி, மாவட்ட உட்கட்சியில் இருக்கிறது தான் ஜோதிமணி பேசுகிறதும் சரி, அங்கே இருக்கிறவங்க விலைக்கு வந்து சேருது. இப்போ நீங்கள் மாநில வந்து அரசியலை பார்க்கும்போது மாவட்ட அரசியல் கோட்டையை விட முடியும். எப்படி இருந்தாலும் இப்போ நீங்கள் வந்து ஒரு டார்கெட் இருக்குது, இங்கே வந்து நம்ம வந்து பலமாக இருக்கணும், திமுக வந்து கோட்டையாக இருக்கணும், மேற்கு மாவட்டங்கள் முழுவதும் மேற்கு மண்டலம் முழுவதும் கோட்டையாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் பொறுப்பு கொடுத்துட்ட பிறகு நீ இதை பண்ணாத அதை பண்ணாத அவனை வந்தால் சேர்க்காத அதெல்லாம் செய்ய முடியாது. இது முழுக்க முழுக்க மாவட்ட அரசியல். அதில் வந்து மாநில அரசியல் வந்து கொண்டு வந்து அதில் இருக்கிற திணிக்க முடியாது. கூட்டணியில் இருக்கிறோம், அவங்க விலைக்கு வந்துடுறாங்க, இவங்க விலைக்கு வந்துடுறாங்க. தமிழ்நாடு முழுவதும் கூட பல உங்களுக்கு கலைஞர் காலத்தில் தெரியும், கலைஞர் ஆட்சி காலத்தில் கூட, ஏன் இவருடைய பீரியடில் கூட சொல்கிறேன், பல கட்சிகள் வந்து விலகி வந்து மொத்தமாக போய் சேருவாங்க. பல கட்சிகள்லேருந்து விலகி வந்து அது கூட்டணி கட்சி கூட இருக்கும். திமுக, பாமக, விசிக, அங்கே இருக்கிற மொத்த கட்சிகளும் வந்து கேட்டால் வந்து இணைந்தாங்கன்னு போடும்போது அது உங்க தனிப்பட்ட விருப்பம், தனிப்பட்ட விருப்பத்தில் அவங்க போய் இணையிறாங்க. அதை நான் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இல்லை போய் வந்து உங்கள் தலைவர்கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து லெட்டர் வாங்கிட்டு வரணும் சொல்ல முடியும்? சொல்லுங்க பார்க்கலாம். இது நான் வந்து சொல்லுவாங்கல்ல, இந்த வழக்காடு மன்றத்தில் நீதிமன்றத்தில் சொல்லுவாங்க, நீங்கள் வந்து வழக்கறிஞர் பார்த்தோன்னா சேஞ்ச் ஆஃப் வக்காலத்து கொடுக்கணும்னுவாங்களே, அந்த மாதிரி அப்படியே போய் நீங்கள் லெட்டர் வாங்கிட்டு வரணும் சொல்ல முடியும்? அதெல்லாம் கிடையாது. அவங்க தனிப்பட்ட விருப்பத்தில் நான் என் கட்சியிலேருந்து விலகி வந்து நான் திமுக வந்து சேர்றேன்னு சொன்னால் அதை சேர்த்துப்பாங்க.
இப்ப இதுல என்ன கேள்வி உருவாகுது அப்படின்னா, இப்ப காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய தலைவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல பாஜக அதிமுகவை கரைக்கிறது அப்படிங்கிற விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இப்போ திமுக காங்கிரஸை கரைக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, அப்படி எடுத்துக்க முடியாது சார். கரைக்கிறதுன்னு கிடையாது, ஏன்னா கரைஞ்சி தானே போயிருக்கு, அது நம்ம சொல்லி தானே ஆகணும். ஏன்னா திமுக வேணால் சங்கடப்படுவாங்க, நமக்கு என்ன இருக்குது சங்கடம்? ஏற்கனவே அது கரைஞ்சி தானே போயிருக்கு. சொல்லுங்கள், மெல்ல மெல்ல கரைஞ்சி இப்போ வந்து கேட்டால் வந்து 15 சீட்டு, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பலத்துக்கு ஏற்ற மாதிரி தான் சீட்டும் ஒதுக்குறாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அகில இந்திய தலைமை காங்கிரஸ் தலைமைக்கும் இங்கே வந்து கட்சியை வந்து பெரிய வளர்க்கணுன்ற அந்த ஆர்வம்லாம் ஒன்றும் கிடையாது. அது நம்ம கடந்த காலத்தை நம்ம பார்த்துட்டோம். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இவ்வளோதான்றது அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அது அடுத்த கட்டத்துக்கு வந்து கட்சியை வளர்க்கறதுக்கான அந்த வேலையும் இல்லை. இங்கேயும் கோஷ்டி புஸ்தகங்கள் வந்து கேன்சர் மாதிரி ஆகி தேசிய கட்சிகளுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு இது. இப்போ பிஜேபி எடுத்துங்களேன், இப்போ அண்ணாமலை வந்தார், அப்படி இப்படி வந்து இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் கோஷ்டி ஆயிடுச்சு. பிஜேபி இனிமேல் வளரவே வளராது தமிழ்நாட்டில். ஏன்னா அங்கே அண்ணாமலைக்கு ஒரு கோஷ்டி, தமிழிசைக்கு ஒரு கோஷ்டி, வந்து நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு கோஷ்டி, இப்படி கோஷ்டி நிறைய கோஷ்டி ஆயிடுச்சு. இனிமேல் அங்கே வந்து பிஜேபி இனிமேல் வளராது. அதே மாதிரி காங்கிரஸ் அப்படி தான். ஒரு பீரியடில் உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகள் போடும் போதெல்லாம் ஒரு தலைமையில் ஒரு கோஷ்டி இயங்கும். ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகி மாவட்ட தலைவராக யாரை போடுறாங்களோ அவங்க அங்கேருந்து விலகும் போது அந்த கோஷ்டி அப்படியே தனியாக இயங்கும். இப்போ அதே மாதிரி தான் பிஜேபியும் ஆயிடுச்சு. ஸோ கோஷ்டி வந்து அரசியலில் வந்து வேணா இனிமேல் வந்து இங்கே வந்து கரைஞ்சி தான் போயிருக்கு. தேசிய கட்சி பொறுத்த வரைக்கும் வந்து கரைஞ்சி தான் போயிருக்கு. இங்கே அதிமுகவே கரைஞ்சி போயிட்டு இருக்குன்ற போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தேசிய கட்சியை வந்து பேசிட்டு இருக்கீங்க. அரசியல் நடவடிக்கையே வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் என்னென்ன அரசியல் நடவடிக்கை நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன். ஒரு தெருமுனை கூட்டம் சொல்லுங்கள் சார், ஒரு பொதுக்கூட்டம் சொல்லுங்கள் சார். ரொம்பலாம் வேண்டாம், சும்மா பேசக்கூடாது. ஆட்சியில் எதிர்னா முன்னாடிலாம் வந்து பார்த்தோன்னா காங்கிரஸ்க்குன்னு ஒரு கூட்டமாவது போடுவாங்க. சென்னையிலே நம்ம பார்த்துருக்கோம், பல இடங்களை பார்த்துருக்கோம். என்ன கட்சி கூட்டம்னா காங்கிரஸ் கூட்டம் போது பார்த்தீங்கன்னா வந்து இப்போ குறைஞ்சபட்சம் வந்து கட்சி அரசியல் நடவடிக்கையே இல்லை முழுக்க முழுக்க. ஸோ இப்போ நீங்கள் இப்போ அதிமுக நீங்கள் எடுத்துங்க சார். நீங்கள் கேட்டதுனால ஒரு வார்த்தை சொல்கிறேன். நாளைக்கு நீங்கள் சொல்லுங்கள், திமுக அணியில் காங்கிரஸ் இருக்குது, அதிமுக அணியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிஜேபி கூட இருக்குது. ஏதாவது ஒரு தெருமுனை கூட்டங்களில் நீங்கள் பார்த்துருக்கலாம், அதிமுக பார்த்துருக்கலாம், திமுக போடுது. இத்தனைக்கும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறாங்க, அவங்க போடணும்னு அவசியமே கிடையாது தான். ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏதோ ஒன்று போட்டு வந்து ஒரு கூட்டத்தை நடத்துகிறாங்கன்னு போகலாம். அதிமுக சென்னையில் மட்டும் சொல்லுங்கள், நீங்கள் மற்ற மாவட்டங்கள் கூட விட்டுருங்க, சென்னையில் சொல்லுங்கள், ஏதாவது ஒரு கூட்டம் ஏதாவது வந்து அதிமுகவில் வந்து தெருமுனை கூட்டமாக முன்னாடிலாம் நம்ம போனோம்னா வழி பிளாக் ஆகிருக்கும். என்னங்கன்னு கேட்டால் அதிமுக கூட்டம் போட்டிருக்காங்க. கூட்டமே நடத்தலை சார். இன்னைக்கு வந்து அதிமுக நீங்கள் கரைஞ்சி போச்சுன்னு சொல்லுங்க. காங்கிரஸ் எல்லாம் கரைஞ்சி எப்போ காணாமல் போயிடுச்சு. சென்னையில் காங்கிரஸ் இருக்கா காட்டுங்க நீங்கள்.
சத்தியமூர்த்தி பவனே சென்னையில தானே இருக்கு.
சென்னையில் இருக்கு. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நடவடிக்கை சொல்லுங்க, காங்கிரஸோட நடவடிக்கை சொல்லுங்க. நீங்க ஏதாவது தெருமுனை கூட்டம் இல்ல ஆர்ப்பாட்டம் போராட்டம் போனவனா தெருமுனை கூட்டம் கூட போட மாட்டீங்க, ஒரு பொதுக்கூட்டம் கூட போட மாட்டீங்க. காட்டுங்களேன், சமீபத்தில் எடுத்து காட்டுங்க. எப்படி அவங்க ரெக்கார்ட் பண்ணுவாங்கல்ல, இந்த இடத்துல நான் கூட்டம் போட்ட சொல்லிட்டேன்.
இல்ல, selvaperunthagai அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்புல அடிக்கடி பேசியிருந்தாங்க.
செய்தியாளரை சந்திக்கிறது யாரெல்லாம் சார்? சீமான் ஒரு நாளைக்கு 100 முறை சந்திக்கிறாரு செய்தியாளர்களை. செய்தியாளரை சந்திக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை சார். கட்சி நடவடிக்கைன்னு செய்தியாளர்களை சந்திக்கிறது மட்டுமா? கிடையாது. இல்ல, மக்களுக்கான பிரச்சனை ஏதாவது இவங்க எடுத்து பேசியிருக்காங்களா? ஆர்ப்பாட்டம் போராட்டம் ஏதாவது பண்ணியிருக்காங்களா? தெருமுனை கூட்டங்களா இல்ல கொள்கை விளக்க போட்ட கூட்டம் ஏதாவது நடத்தியிருக்காங்களா? கிடையவே கிடையாது சார். எடுத்து பாருங்க, நீங்க என்ன காட்டுங்க. நீங்க அதிமுக பண்ணலன்ற நான் இப்போ நான் சொல்றேன் பாருங்க. விஜய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். இவ்வளோ நீங்க என்ன கேட்டீங்களா, நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான வாக்குகள் பெறுவாங்கன்னா எந்த மாவட்டம் நீங்கள் நினைக்கிறீங்க?
மெயினா எடுத்துக்கிட்டா சென்னையை தான் சொல்ல முடியும்.
சென்னை தான். கரெக்டாக சொல்லிட்டீங்க. எது நீங்கள் என்னதான் ஒரு பிரச்சாரத்துக்கு போட்டோம், இங்கே சென்னைக்கு பிரச்சாரமே கூட பண்ணாமல் கூட போட்டோம். நீங்கள் வந்து பெரும்பாலும் நீங்கள் சொல்லுங்க, நகர்ப்புறத்தில் கிராமங்கள்லையும் விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த டிவி ஊடகங்கள் மூலமாக போய் கிராமங்களில் அவர் போகலன்னா கூட ஊடகங்கள் மூலமாக போகிறாருன்னு வச்சுக்கோங்க. டிவிக்கள் மூலமாக போகிறாரு, செல்ஃபோன் மூலமாக போகிறாரு. நகர்ப்புறங்களில் தான் அவர் பேசுகிறாரு. அதுவும் 3 நிமிஷம் 4 நிமிஷம் தான் வச்சுக்கோங்க. ஆனால் சென்னையில் நீங்கள் பிரச்சாரமே பண்ணலனா கூட சென்னையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து திமுகவோட கோட்டை சென்னை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜய் தான் செகண்ட் பிளேஸ். தேர்ட் பிளேஸ் வந்து அதிமுக போகிறதுக்கான காரணம் என்ன சொல்லுங்க? முழுக்க முழுக்க காரணம்னா அதிமுக பலவீனம், தவெக பலம் கிடையாது. விஜய் பிரச்சாரத்துக்கே போகலாம், சென்னையில் பண்ணலனா கூட பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பிளேஸ் வருது. அதுக்கு காரணம் என்ன கேட்டிங்கன்னா அதிமுக பலவீனம் தான். அங்கே நிர்வாகிகளே யாரும் செயல்படலை சார் அதிமுகவில். சென்னையில் அண்ணன் ஜெயக்குமார் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா காக்காக்கு சோறு வச்சுட்டு இருக்காரு. காக்காக்கு தண்ணி வைக்கிறதும் சோறு வைக்கிறதும் அதை வந்து ரீல்ஸில் போட்டுட்டு இருக்கிறாரு. என்ன வெக்கக்கேடு பாருங்க. இதெல்லாம ஒரு தலைவர் பண்ணுற இதெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு செயல் வீரர் வந்து ஒரு போராளி, ஒரு மாவீரன் ஜெயக்குமார், அவர் வந்து காக்காக்கு சோறு வச்சுட்டு இருக்கிறார் சார். பறவைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உணவு கொடுக்குறதும் இதெல்லாம் ரீல்ஸ் எடுத்து போட்டுட்டு இருக்கிறாரு. வேற யார் இருக்கிறாங்க நீங்க சொல்லுங்களேன்? ஒரு செயல் வீரர்கள் எவ்வளோ பேர் இருந்தாங்க அதிமுகவில்? இப்போ யார் இருக்கிறாங்க சென்னையில் காட்டுங்க. ஜெயக்குமார் தான் சொல்லுவீங்க நீங்க. அது அதிகபட்சமானா வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை யார் நிர்வாகி? ஏதாவது ஒரு தெருமுனை கூட்டம், ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம், எடப்பாடி வந்து அங்கே பேசிட்டா போதுமா சார்? எதுவுமே இல்லை சார். இங்கே சென்னையில் வந்து அதனால தான் சொல்கிறேன், தவெக வந்து கண்டிப்பாக வந்து ரெண்டாவது பிளேஸ் வரும். விஜய் பிரச்சாரமே பண்ண கூட பார்த்தீங்கன்னா வந்து திமுகவுடைய கோட்டையிலேயே ஓட்டை போடுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வாக்களிப்பாங்க விஜய்க்கு. ஏன்னா நகர்ப்புறத்தில் இது தேவையே இல்லை, எந்த கட்டமைப்பும் தேவையில்லை நகர்ப்புறத்துக்கு. சென்னையை பொறுத்த வரைக்கும் கட்டமைப்பு கூட தேவை கிடையாது. இப்போ மற்ற இடத்துல நீங்கள் கட்டமைப்பு கேட்கணும், நிர்வாகி இருக்கா அது இருக்குன்னா, இங்கே நிர்வாகியே தேவையில்லை சென்னையை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பரிச்சயம். சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிமுக பலவீனம் தான் தவெகவோட பலம். நான் அடித்து சொல்வேன், திமுக வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து கடுமையாக போராடுறதே சென்னையில் தான் போராட்டம் அதிகமாக இருக்கும் டிவிக்கோட.
பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி சார்.